ரெண்டாவது, நீங்கள் இப்போ இங்கே நடிச்சிட்டு இருக்கிறவங்க வந்து பாலிடிக்ஸ் பண்ண பிறகு பாலிடிக்ஸில் போய் நடிக்காதீங்க.
ஆமா.
அங்கே உண்மையாக இருந்தால் அது நல்லாயிருக்கும். ரைட், வேற என்ன பஸ் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்களா?
ஆனால் நிறைய பேர் ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க சார்.
ஆமாம், அது கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது.
ஹீரோவையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொரு லீடரும் ஹீரோ ஹீரோ பேசின டைலாக் ஃபுல்லா பாலிடிக்ஸ்ல பேசுறாங்க, பொலிட்டிக்கல் டைலாக் ஃபுல்லா வசனத்துல பேசுறாங்க.
அது மக்கள் புரிஞ்சுக்கணும், என்ன பேசுகிறா மக்கள் புரிஞ்சுக்கணும். சரி, ஒவ்வொருத்தருடைய குவாலிட்டி என்ன, அவங்க எப்படி வந்து பண்ணுறாங்க, மக்களுக்கு என்ன சேவை செய்ய வந்திருக்காங்க, அந்த உணர்வுகளை சிறப்பாக வெளிப்படுத்தி, அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தி மட்டும் இல்லை, செயல்படுத்துகின்ற திறமையை உருவாக்கினால் மக்களுக்கு நல்லதுதானே.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல மாற்றம் வருமா மக்கள் நாலேஜ் பண்ணி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து மாற்றம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்னும் நவம்பர் டிசம்பர் இருக்குது.
ஒரு மாற்றம் நீங்க சொல்ற மாதிரி
நாளைக்கு என்ன நடக்கும்னு எனக்கே தெரில, எனக்கு தெரியாது.
மாற்றம் வருமான்னு கேட்டார். ஏப்ரல் மே மாதத்துக்குள்ள.
எப்படி தெரியும்? நான் நாளைக்கு இருக்கணான்னு எனக்கு தெரியாது பாஸ்.
சார் இப்போ இன்னொன்று, இப்போ ஃபுல்லாக பொலிட்டிக்கலாக இப்போ ஃபுல்லாக பொலிட்டிஷியன் வந்து அது ஒரு மாதிரி சில பேர் சினிமாவில் இருக்காங்க.
நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாதுல்ல.
பொலிட்டிஷியன் இருக்கும்போது அவங்க ஏதாவது ஒரு கருத்தை சொல்லும் போது, இல்லை சார், இல்லை ஜென்ரலாக அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ஒரு கருத்தை சொல்லும்போது ஒரு நடிகராக சொல்கிறாங்களா இல்லை ஒரு அரசியல்வாதியாக சொல்கிறாங்களா ஒரு.
எந்த Sarathkumar சார், நீங்கள் பாலிடிக்ஸும் இருக்கீங்க, சினிமா இருக்கீங்க, என்ன கேளுங்களேன். அது எனக்கு மற்றவங்களை பற்றி எனக்கு தெரியாது. நான் என்னை பற்றி சொல்கிறேன்னா, நான் வந்து படத்தில் வந்து நான் நடிக்கும்போது நான் வந்து ஒரு பாலிட்டிஷியன்ற மறந்துட்டு தான் அங்கே நடிக்கிறேன். அந்த கதை கதாபாத்திரம் என்ன கேட்கின்றதோ அது நடிப்பேன். அதில் வந்து நான் சேர்ந்திருக்க இயக்கத்தை வந்து வேறு மாதிரி சொல்ல வேண்டிய கருத்து வந்து அதை கொஞ்சம் கேட்பேன், எதுக்கு இப்படி சொல்கிறீங்க, இது சொல்லணுமா அவசியமான்னு கேட்பேன். See, that liberty is left with me as an actor. So என்னை பொறுத்தவரை மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லணும் தான் நினைக்கிறேன்.